Hi friends, welcome to Achanbala recipe. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப பேருக்கு பிடிச்ச ஒரு டிஷ் தான். kozukattai தான் எப்படி செய்யறது பார்க்கலாம். இது ஈஸியாக செய்திடலாம். இந்த மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிளாக செய்திடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேனில் ஒரு டம்ளர் அரிசி மாவுனா ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ நான் வந்து நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். அதனால் தண்ணி கொதிக்க வச்ச பிறகு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ அரிசி மாவை இதில் ஆட் பண்ண நல்லா தண்ணி கொதிக்கும் போது இந்த மாவை அதில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கிண்டி எடுத்தீங்கன்னா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ தண்ணி கொதிக்குது, லைட்டாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாவை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா மாவு வந்து கையில் தொடுற பதத்துக்கு வந்துடும். அந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கையை விட்டு நல்லா பிசைஞ்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ இப்போ தண்ணி நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதிலே மாவு நல்லா சூட்லேயே வெந்துடும். இப்போ சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வாழை இலையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சாஃப்டாக தட்டி மெல்லிசாக தட்டிட்டு அதில் நம்ம நடுவில் பூர்ணம் என்ன பூர்ணம் நம்ம வைக்க போகிறோமோ அந்த பூர்ணத்தை அதில் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ அதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங் டைப்பில் பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். kozukattai ஒரு கஷ்டமே பட தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு சைடில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா kozukattai வந்து பிரியாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைனுக்காக லைட்டாக ஷேப் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியேவும் வைக்கலாம், ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் இன்னொரு சின்ன டிப் என்னென்னா, kozukattai வந்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்ம வந்து ஆவியில் வைக்கணும். அப்போ தான் வந்து kozukattai எந்த வித பிரி பிரியாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். வாங்க நம்ம எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம ஒரு ஒரு கொழுக்கட்டைங்களா இதில் அடுக்கிக்கலாம். இப்போ அடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துணி போட்டு அடுக்கலாம், இல்லை எண்ணெய் தடவிட்டு பிளேட்டில் வச்சு அடுக்கி வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ண பிறகு கரெக்டாக பத்து நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்தோம்னா பிரிஞ்சிடும் kozukattai. அதனால் நீங்கள் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு kozukattai ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டான டேஸ்ட்டான ஒரு kozukattai ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.